ஆரம்பமே அசத்தல். இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்டின் முதல் நாளிலேயே இந்திய அணியின் வெற்றி உறுதி. முக்கியமான சிக்கல் இருந்தாலும் கூட அதைவிட முக்கியமாக அதிர்ஷ்டம் ஒன்றும் இந்திய அணியின் பக்கம் இருக்கிறது. ஐந்தாவது டெஸ்டின் முதல் நாள் ஆட்டத்திலேயே வெற்றியை ஏறக்குறைய உறுதி செய்துவிட்ட இந்திய அணி, பயங்கர அதிர்ச்சியில் உறைந்த இங்கிலாந்து அணி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே 4 டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அதில் 2 போட்டிகளில் இங்கிலாந்து அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றிருந்தது. மற்றொரு போட்டி டிராவில் முடிவடைந்ததால் 2-1 என்ற கணக்கில் இந்த தொடரில் இப்போது வரை இங்கிலாந்து அணிதான் முன்னிலையில் இருக்கிறது. ஆகவே இன்று தொடங்கியிருக்கும் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டுமே இந்த தொடரை சமன் செய்ய முடியும். இதை தவிர தோல்வியடைந்தாலோ அல்லது போட்டியை டிரா செய்தால் கூட இந்த தொடரை இங்கிலாந்து அணி வென்றுவிடும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் இந்த போட்டியில் இந்திய அணி களமிறங்கி விளையாடி வருகிறது. அதிலும் இந்த போட்டி தொடங்கிய முதல் நாளிலேயே இந்திய அணியின் வெற்றி ஏறக்குறைய உறுதியாகிவிட்டதை உணர்ந்த இந்திய ரசிகர்கள் இப்போதே அதற்கான கொண்டாட்டத்தை தொடங்கிவிட்டனர். அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வீரர்களான Ben Stokes, Jofra Archer, Liam Thompson மற்றும் கேர்ஸ் உள்ளிட்ட முக்கியமான 5 வீரர்கள் இந்த போட்டியில் பங்கேற்கவில்லை. அதிலும் பென் ஸ்டோக்ஸை பொறுத்தவரையில் காயம் காரணமாக இந்த போட்டியிலிருந்து விலகியிருக்கிறார். மற்ற வீரர்களில் ஒரு சிலருக்கு லேசான காயம் மற்றும் வேலைப்பளு காரணமாக ஓய்வு என மொத்தமாக பென் ஸ்டோக்ஸ், ஜோஃப்ரா ஆர்ச்சரை சேர்த்து 5 நட்சத்திர வீரர்கள் இந்த ஐந்தாவது டெஸ்டில் களமிறங்கவில்லை. இதுதான் இந்திய அணிக்கு இப்போது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமைந்திருக்கிறது. அதற்கு காரணம் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது இங்கிலாந்து அணியின் மிக முக்கிய நட்சத்திர வீரர்கள் இல்லாத இந்த விஷயம் என்பது இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமாக அமைந்திருக்கிறது. அதிலும் இங்கிலாந்து அணிக்கு பென் ஸ்டோக்ஸ் இப்போது இல்லை என்றால் இந்த ஐந்தாவது டெஸ்டில் இங்கிலாந்து அணியின் கேப்டனாக செயல்பட போவது யார் என்று பார்த்தால் ஓலி போப் என்ற வீரர்தான் இங்கிலாந்து அணியின் கேப்டனாக செயல்பட இருக்கிறார். இவரை பொறுத்தவரையில் சிறந்த வீரராக விளையாடியிருக்கிறார். ஆனால் கேப்டனாக இவர் சிறப்பாக செயல்படுவாரா என்று கேட்டால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதனால் இங்கிலாந்து அணியில் 5 முக்கியமான வீரர்கள் விலகியதை அடுத்து இப்போது கேப்டனும் புதிதாக மாற்றப்பட்டிருக்கிறார். இதுதான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைந்திருக்கிறது.
ஏற்கனவே 4 போட்டிகளில் பென் ஸ்டோக்ஸ் கேப்டனாக இருந்துவிட்டு இப்போது திடீரென 5வது டெஸ்ட் போட்டியில் புதிய ஒருவரை கேப்டனாக்கினால் அது அந்த அணியின் பெர்ஃபார்மன்ஸை பாதிக்கக்கூடும். அதுவும் ஏற்கனவே ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இந்த ஓலி போப் என்ற வீரர் இங்கிலாந்து அணியில் முக்கியத்துவம் பெற்று வருவதை உணர்ந்து மற்ற இங்கிலாந்து கிரிக்கெட் வீரர்கள் அவர்களது அதிர்ச்சியை வெளிப்படுத்தி வந்தனர். அப்படி இருக்கும்போது இந்த சமயத்தில் அதுவும் இந்திய அணிக்கு எதிரான இந்த முக்கியமான தொடரில் இந்த கடைசி போட்டியான முக்கியமான போட்டியில் இங்கிலாந்து வீரர்களே அதிருப்தி அடைந்த ஒரு வீரரை இங்கிலாந்து அணி கேப்டனாக பொறுப்பை கொடுத்திருக்கிறது. இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த 5வது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது முன்னுக்கு பின் முரணாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதை மட்டும் இந்திய அணி சூப்பராக பயன்படுத்தி கொண்டால் இந்த போட்டியில் 3-4 நாட்களுக்கு முன்பாகவே இந்திய அணி வெற்றி பெற்றுவிடலாம். அதுவும் இந்திய அணி இன்னும் சிறப்பாக செயல்பட்டால் இந்த போட்டியில் இன்னிங்ஸ் வெற்றியை கூட பெறலாம். அதே சமயம் இந்திய அணிக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும்போது இன்னொரு மைனஸ் பாயிண்டும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த 5வது டெஸ்ட் போட்டி நடைபெறும் ஓவல் மைதானம் அமைந்திருக்கும் நகரில் இன்று மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்றோடு சேர்த்து அடுத்த சில நாட்களுக்கும் கண்டிப்பாக இங்கே மழை பெய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை அறிக்கைகள் வெளிவந்திருக்கிறது. அதே சமயம் அப்படி மழை பெய்தால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 80% போட்டி கண்டிப்பாக பாதிக்கப்படலாம் என்றும் மீதி 20% போட்டி மட்டும்தான் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதுதான் இந்திய அணிக்கு இப்போது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதே சமயம் இங்கிலாந்து அணியும் மிகப்பெரிய பலவீனமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த போட்டி மட்டும் முழுமையாக நடைபெற்றால் 4 நாட்களுக்கு உள்ளாகவே இந்திய அணி வெற்றி பெற்றுவிடும். ஆனால் இந்த மழை குறுக்கிட்டால் கண்டிப்பாக இந்த போட்டி டிரா ஆவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணிக்கு இன்னும் கூடுதல் பலம் சேர்க்கும் விதமாக இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பு நேற்றைய தினம் சில விஷயங்களை கூறியிருந்தார் இந்திய கேப்டன் சுப்மன் gill. அதாவது ஜாஸ்பிரிட் பும்ரா 5வது போட்டியில் பங்கேற்பதற்கு வாய்ப்புகள் இருப்பது போலவும் பிச்சின் தன்மையை பார்த்துவிட்டுதான் அது குறித்து முடிவெடுப்போம் என்றும் கூறியிருந்தார் இவர். ஆகவே இவர் இப்படி கூறியிருக்கிறார் என்றால் கண்டிப்பாக இன்றைய போட்டியில் ஜாஸ்பிரிட் பும்ரா பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. அதே போல இன்று இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பு பிச்சின் தன்மையை பார்த்துவிட்டு குல்தீப் யாதவை அணியில் இணைக்க வேண்டாம் என்று இந்திய அணி முடிவு செய்துள்ளது. குல்தீப் யாதவுக்கு பதிலாக ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தருமே விளையாடினால் போதும் என்றும் அதற்கு தகுந்தது போலத்தான் பிச்சின் அமைப்பு இருக்கிறது என்றும் இந்திய அணி தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகிவிட்டது.
மேலும் இதைவிட இந்த போட்டியில் இந்திய அணிக்கு இன்னும் கூடுதல் பலம் என்னவென்றால், இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி முடிந்த பிறகு ஐசிசி வீரர்களின் தரவரிசை பட்டியலை வெளியிட்டது ஐசிசி. அப்படி வெளியிட்ட போது நம்முடைய ரவீந்திர ஜடேஜா இப்போதும் நம்பர் 1 ஆல்ரவுண்டராக முதல் இடத்தை பிடித்திருக்கிறார். அதுவும் கிட்டத்தட்ட 1300 நாட்களாக இவர் மட்டும்தான் ஆல்ரவுண்டரில் நம்பர் 1 இடத்தை தக்க வைத்து வருகிறார். இவருக்கு அடுத்த இடத்தில், அதாவது இரண்டாவது இடத்தில் இருக்கும் வீரர் கூட இவரை விட 100க்கும் மேற்பட்ட புள்ளிகள் பின்தங்கியிருக்கிறார். வழக்கமாக வீரர்களின் தரவரிசை பட்டியலாக இருந்தாலும் சரி, அணிகளின் தரவரிசை பட்டியலாக இருந்தாலும் சரி, முதல் இடத்திற்கும் இரண்டாவது இடத்திற்கும் 10 புள்ளிகளோ 20 புள்ளிகளோ 25 புள்ளிகளோ தான் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் தற்போது வெளியான இந்த ஐசிசியின் தரவரிசை பட்டியலில் நம்பர் 1 இடத்தில் இருக்கும் ரவீந்திர ஜடேஜா 422 புள்ளிகளிலும், இவருக்கு அடுத்த இரண்டாவது இடத்தில் இருக்கும் பங்களாதேஷ் வீரர் 305 புள்ளிகளிலும் இருக்கின்றனர். அதாவது இரண்டாவது இடத்திற்கும் முதல் இடத்திற்கும் கிட்டத்தட்ட 100 புள்ளிகளுக்கும் மேல் அதிகமாக வித்தியாசம் இருக்கிறது. இப்படி இருப்பது என்பது கிரிக்கெட் வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் ஜடேஜாவுக்கு கிடைத்துள்ள இந்த ஒரு அங்கீகாரம் என்பது ஜடேஜாவின் ஃபார்மை இன்னும் அதிகப்படுத்தும். ஆக அதே நம்பிக்கையில் இன்றைய போட்டியில் களமிறங்கும் ஜடேஜா இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையில் நம்பர் 1 ஆல்ரவுண்டராக கிட்டத்தட்ட 4 வருடங்களாக ஜடேஜா இருந்து வருவதும், அதே போல ஜாஸ்பிரிட் பும்ரா இந்த போட்டியில் களமிறங்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதும், குறிப்பாக இங்கிலாந்து வீரர்கள் நிறைய பேர் ஐந்தாவது டெஸ்டிலிருந்து விலகி இருப்பதும் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. ஆகையால் இத்தகைய விஷயங்கள் இந்திய அணிக்கு பாசிட்டிவாக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அதை உறுதி செய்யும் விதமாக இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு சமீபத்தில் நடைபெற்ற வார்ம்-அப் போட்டிகளிலும் கூட இந்திய அணி இங்கிலாந்து அணியை மொத்தமாக ஆதிக்கம் செய்திருந்தது. மேலும் நான்காவது டெஸ்ட் போட்டியிலும் டிரா செய்வதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில் இருந்து போட்டியை டிரா செய்து சரித்திரம் படைத்திருந்தது இந்திய அணி. அந்த ஒரு மனநிலையும் இந்திய அணிக்கு இப்போது கூடுதல் பலமாக மாறியிருக்கிறது. இதனால் இந்த போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது நிறைய நிறையவே இருக்கிறது. ஒரே ஒரு பின்னடைவு இந்த மழை மட்டும்தாங்க. வருண பகவான் மட்டும் குறுக்க இந்த கௌசிக்கு வந்தா அப்படின்னு வந்துட்டாப்லனா அப்போதாங்க இந்திய அணிக்கு சிக்கலாகும். ஆகவே இந்த போட்டியில் இந்திய அணிக்கும் இங்கிலாந்து அணிக்கும் போட்டி என்பதை விட இந்திய அணிக்கும் வருண பகவானுக்கும் தான் போட்டி என்று கூட கூறலாம். வருண பகவான் வந்தால் இந்திய அணிக்கு வெற்றி கிடையாது, வரலேனா இந்த போட்டியில் இந்திய அணி தான் வெற்றி பெறப்போகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகள் என்பது சாதகமாக இருக்கிறது. ஆகவே இதை சரியாக பயன்படுத்தி இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.